இருபத்தி ஒரு நாட்கள், பதிமூன்று நாடுகள், பதினெட்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தைந்து கிலோமீட்டர். உலகின் மிக நீண்ட ரயில் பயணம். டிக்கெட் விலை தெரியுமா? பொதுவாக ரயில் பயணம் என்பது அனைவருக்கும் விருப்பமான ஒன்று. மலைகள், ஏரிகள், வயல்வெளிகள் உள்ளிட்டவைகளை கடந்து செல்லும் அழகிய ரயில் பயணம் ஒரு அற்புதமான உணர்வை தருகிறது. மேலும் இது ஒரு தனித்துவமான அனுபவத்தையும் வழங்கும். ஆனால் தற்போது மக்கள் பெரும்பாலும் விமான பயணத்தை தேர்ந்தெடுக்கின்றனர். இதற்கு காரணம் நேரம். ஏனென்றால் ரயில் பயணத்துடன் ஒப்பிடும்போது விமானங்களில் செல்வது நேரத்தை வெகுவாக குறைக்கும். இந்த நிலையில் உலகின் மிக நீண்ட ரயில் பயணம் எப்படி இருக்கும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதை கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உலகின் மிக நீண்ட ரயில் பயணம் சுமார் இருபத்தி ஒரு நாட்களுக்கு மேல் நீடிக்கிறது. இது உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட பதிமூன்று நாடுகளின் அனுபவத்தை வழங்குகிறது. இந்த ரயில் பயணம் போர்ச்சுகலில் உள்ள லாவோஸ் நகரத்திலிருந்து தனது பயணத்தை தொடங்கி பாரிஸ், மாஸ்கோ, பீஜிங், பாங்காக் போன்ற முக்கிய இடங்களில் நிறுத்தப்படுகிறது. தெற்கு போர்ச்சுகலில் உள்ள லாவோஸிலிருந்து சிங்கப்பூருக்கு இந்த ரயில் பயணிக்கிறது. சிங்கப்பூருக்கு முன்பு ஸ்பெயின், பிரான்ஸ், ரஷ்யா, சீனா, வியட்நாம் மற்றும் தாய்லாந்து ஆகிய இடங்களுக்கும் இந்த ரயில் உங்களை அழைத்துச் செல்லும். சுமார் பதினோரு வழித்தட நிறுத்தங்களும் மற்றும் பல இரவு தங்குமிடங்களும் உள்ளன. இதனால் பல்வேறு இடங்களை நம்மால் பார்க்க முடியும். இருபத்தி ஒரு நாட்களில் ரயில் மூலம் பதிமூன்று நாடுகளுக்குச் செல்வது கவர்ச்சிகரமான சலுகையாகும். ஆனால் இதற்கு எவ்வளவு செலவாகும் என்று உங்களுக்கு தெரியுமா? லேட்டஸ்ட் ஐபோனை விடவும் மிகவும் குறைவுதான். இந்த பிரம்மாண்டமான ரயில் பயணத்திற்கான டிக்கெட் விலை தோராயமாக ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பது டாலர் ஆகும். இது இந்திய மதிப்பில் தோராயமாக ரூபாய் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் ஆகும். இந்த அற்புதமான ரயில் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள விரும்பினால் முன்கூட்டியே கவனமாக திட்டமிடுவது அவசியம். தேவையான அனைத்து ஆவணங்களும் முறையாக இருப்பதை உறுதி செய்வதுடன் இருக்கை கிடைப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இவை உலகின் மிக நீண்ட இந்த ரயில் பயணத்தின் உங்கள் அனுபவத்தை மிகவும் சுவாரஸ்யமாக மாற்றும். வாழ்க்கையில் ஒருமுறையாவது இதுபோன்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். விலையுயர்ந்த ஒரு போனை வாங்குவதைக் காட்டிலும் இப்படியான பயணங்கள் வாழ்வில் பல சுவாரஸ்யமான அனுபவங்களையும் இனிமையான நினைவுகளையும் பல வாழ்க்கை பாடங்களையும் கொடுக்கும்.